பாறை மீனோட தலையை மட்டுமே யூஸ் பண்ணி செஞ்ச மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருமே துண்டு யூஸ் பண்ணி குழம்பு வைப்பாங்க. ஆனால் நான் வந்து இன்றைக்கி பாறை மீனோட தலையை மட்டுமே யூஸ் பண்ணியிருக்கேன். அதுவும் ஒரே ஒரு பாறை மீனோட தலை, அதுவும் பெரிய சைஸ் மீனோட தலையை இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன சைஸ் பாறை மீனாக இருந்தால் ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரைக்கும் மீன் எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை இப்போ வாஷ் பண்ணி மாற்றி வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், சின்ன ஜீரகம், ஒரு ஒன்றேகால் டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு முழு நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு கொரகொரப்பு இல்லாத அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கோங்க. சப்போஸ் கொரகொரன்னு இருந்துச்சுன்னா குழம்போட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ நல்லா பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு கடாயில் மாற்றிடலாம். இந்த மாதிரி மாற்றிட்டு மிக்சி ஜாரை கழுவி ஒரு ரெண்டு வாட்டி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ புளியை வந்து நம்ம நல்லாவே ஒரு அரை மணிக்கூர் முன்னாடி ஊற வச்சிட்டோம். ஸோ அதை வந்து நல்லாவே இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி தண்ணியை மட்டும் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி பழம் ஒரு பெரிய தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. கூடவே ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சம் மட்டும், அதாவது தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு இந்த சால்ட்டு கரைஞ்சி போகிற அளவுக்கு ஒரு ஆப்பை வச்சு நல்லாவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமாட்டு சின்ன கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்படினாலும் நல்லா கொதித்து வத்திரும் தண்ணி. ஸோ தாராளமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம கொதிக்க வச்சிடலாம். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமாட்டு நான் இன்றைக்கி ஒரு ஸ்மால் சைஸ் மாங்காய் எடுத்திருக்கேன். ஸோ அதையும் இந்த மாதிரி நீட்டாக நீட்டமாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம பாறை மீனோட தலை அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறமாட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வற்றி, அதாவது நல்லா எண்ணெய் பிரியணும். அப்போ தான் நம்ம குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லாவே கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சிடுச்சு. நம்மளோட பாறை மீன் தலையோட குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஒரு நாள் செஞ்சிங்கன்னா ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நாகர்கோயில் குக்கிங்க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.